இப்போ இன்றைக்கி நம்ம முட்டை வித் வெண்டைக்காய் ஃப்ரை பண்ண போகிறோம். கடாய் வச்சாச்சு. இப்போ எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் காயிட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு உளுத்தம் பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வெங்காயம் ஆட் பண்ணியாச்சு. இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வெண்டைக்காய் ஆட் பண்ணியாச்சு. இது நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த வழுவழுப்பு போகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ நம்ம சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். சால்ட் ஆட் பண்ணால் சீக்கிரமாக நல்லா வதங்கும். உப்பு ஆட் பண்ணால் வழுவழுப்பு தன்மையெல்லாம் சீக்கிரம் போயிடும். சரிங்களா? நல்லா பாருங்கள், வழுவழுப்பு போக நல்லா வணங்கியாச்சு. இப்போ நம்ம மிளகா பொடி ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? மிளகா பொடி ஆட் பண்ணியாச்சு. இந்த மாதிரி பள்ளம் போட்டுட்டு இதில் நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். நாட்டுக்கோழி முட்டை தாங்க நம்மளது. இப்போ உடச்சி ஊற்றிட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போது லைட்டாக பெப்பர் போட்டு, ஏன்னா இந்த ஃபேட் இருக்கு இல்லையா, அதை குறைக்கிறதுக்கு பெப்பர் போட்டு இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்ல சுவையான வெண்டைக்காய் முட்டை பொரியல் ரெடி. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். குழந்தைங்களுக்காக கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.